இந்நிலையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 760 ரூபாய் உயர்ந்து 70,520 ரூபாய்க்கும், கிராமுக்கு 95 ரூபாய் உயர்ந்து 8,815.
தங்க ரேட்டு ஏறுனா ஏறட்டுமே, நீங்க ஏன்டா அதை போட்டு போட்டு எங்க நிம்மதியை கெடுத்துன்னு இருக்கிறீங்க? பா கடவுளே, ஏறுனா ஒரு சைடு ஏறின்னு போட்டோம். நகை ரேட்டு எப்படி ஏறினா என்ன, எப்படி இருந்தாலும் வாங்க தான் போறாங்க. 70,000 என்ன, 70 லட்சமா இருந்தாலும் நகையை வாங்க தான் போறாங்க. எதுக்குடா இதெல்லாம் போட்டு நியூஸ்ல போட்டு பிளாஷ் நியூஸ் அடிச்சு எங்க நிம்மதியெல்லாம் கெடுக்குறீங்க? ச்சே, நல்ல வேளை இவ்வளவு ஆளை காணோம். நீ எப்போ வந்த?
நான் நியூஸ் ஆரம்பிக்கும் போதே வந்துட்டேன்.
ஆரம்பிக்கும் போதே வந்துட்டியா?
ஆமா,
கிழிஞ்சு.
பார்த்தல நியூஸ? ரேட்டு ஜெட்டு வேகத்துல போகுது. எப்பதான் வாங்கி தரத உத்தேசம் நகைய? பாரு ரேட் எப்படி போயின்னு இருக்கு. விட்டா அச்சய திதி அச்சய திதி சொன்னேன், இப்ப 75,000த்துல வந்து நிக்குது. என்ன பண்ண போற? நான் இங்க கேட்டு நிற்கிறேன், நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இப்ப நகை வாங்கி தர ஐடியா இருக்கா இல்லையா?
ச்சே, அதுக்கு ஏன் பேய் மாரி போறான்ற? பா கிழிச்சிச்சு. நகை வாங்கி தரல பேயா மாறிடுவீங்க போல இருக்கு.
ஆமா.
இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.